ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு மறக்காமல் ஒரு சப்போர்ட் கொடுங்க, ஒரு லைக்கு கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுங்க. இந்த வீடியோ வந்து என்ன மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஆளுங்களுக்காக நான் எடுத்த ஒரு வீடியோ தான். எதுக்காக இந்த செடியை பிடுங்கிட்டுருக்கேன் அப்படின்னா, இதை வந்து நான் வாங்கின என்னோடய உழைப்பில் வாங்கின முதல் சொத்து. அந்த நிலத்துல கொண்டு போய் வைக்கிறதுக்காக தான் இந்த செடியை பிடுங்கிட்டுருக்கேன். வாங்க போகலாம். இதுதான் நான் என் ஹஸ்பண்ட் எங்களோட உழைப்பில் வாங்கின முதல் சொத்து. ஒரு 4 சென்ட் இடம்தாங்க இது. இதை வந்து என்னது 4 சென்ட் தானா, இதுக்கு இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இந்த காலத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஒரு இடம் வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப ரிச் பீப்புளுக்கெல்லாம் வந்து இது ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனால் என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இது ஒரு பெரிய விஷயம். அதாவது என்னதான் மாமனார் மாமியாரோட சொத்து சம்பாத்தியம் இருந்தாலும் கூட, அப்பம்மாவோட சொத்தெல்லாம் இருந்தாலும் கூட, நாம் நம்மளோட உழைப்பில் வாங்கின முதல் சொத்து அப்படிங்கிற பெருமை தனி தான் இல்லைங்களா? அந்த மாதிரி நாங்கள் வாங்கின முதல் சொத்து தான் இது. அங்கே தான் கொண்டு வந்து இந்த செடியை வந்து நட்டுட்ருக்கோம். கொண்டு வரும்போதே நல்லா வாடிடுச்சுங்க. இந்த வாழை மரம் எல்லாமே இப்போ நாங்கள் இதை வாங்கினதுக்கப்புறம் வச்சது. பார்த்திங்களா எத்தனை வாழை மரம் இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து ஹைப்ரிட் நாவல் பழம் மரம். அது சாப்பிட்டு விதையை போட்டு வந்தது, அதை கொண்டு வந்து இங்கே விட்டோம். அப்புறம் இது வந்து வெண்டங்காய் விதை, நாட்டு வெண்டங்காய் விதை. நம்மளோட நிலம் இல்லையா, ஸோ என்ன வேணாலும் நமக்கு பிடிச்சது விதைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்து போட்டோம். இது சுண்டக்காய் செடி தானாகவே வளர்ந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம். நம்மளோட நிலத்துல நம்ம விவசாயம் பண்ணி சாப்பிட்றதுங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு கிடைக்கல, ஆனால் இருக்கிற கொஞ்சம் நிலத்துல இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சு வளர்க்குறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆவாரம் பூ செடியெல்லாம் தானாகவே வந்தது தாங்க நிலத்துல இருந்து. கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துக்கு அப்புறமும் சரி, வாழ்க்கைனா என்னன்னே தெரியாத டைமில் ஏன் நம்ம அப்பா அம்மாலாம் வசதியாக இல்லை, ஏன் அவங்க வந்து சொத்து எதுவும் சேர்த்து வைக்கல, ஏன் அவங்களால ஒரு காடு வாங்க முடியல, நிலம் வாங்க முடியலன்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனால் கல்யாணம் பண்ணி வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாங்க தெரியுது, அடுத்தவங்களோட உழைப்புலையோ அடுத்தவங்களோட சொத்தோ நமக்கு வந்து இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நம்மளோட உழைப்பில் வாங்கின சொத்து அப்படின்னு நினைக்கிறது தான். அதில் அது என்னோடய உழைப்பில் வாங்கின சொத்து அப்படின்னு சொல்கிறது ரொம்ப பெரிய பெரிய சந்தோஷம். அது அதில் கிடைக்கிற திருப்தி வேறு எதுவுமே இல்லைங்க. அந்த மாதிரி தான் இந்த இடம் எனக்கு.
ஒரு வாழைத்தார் வந்து முதல் வாழைத்தார் வெட்டியாச்சு. இது வந்து ரெண்டாவது வாழைத்தார் வெட்டிட்டு அந்த வாழை மரத்தில் இருந்து வாழைத்தண்டு வந்து எங்கள் அப்பா வந்து வெட்டிகிட்டு இருக்காரு. இதை வந்து நாங்கள் நாளைக்கு சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த வாழைத்தாரில் இருக்க அந்த இது வந்து மொந்த வாழைத்தார். இதை வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பழமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வெட்டிகிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குற எல்லாரும் நினைக்காதீங்க, இது என்ன பெரிய விஷயமா, இது என்ன பெரிய சாதனையா அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய சாதனை தாங்க. அதனால தான் சொல்கிறேன், நிலம் இல்லாதவங்களுக்கும் வீடு இல்லாதவங்களுக்கும் தான் இந்த கஷ்டம் புரியும். இதுதான் அந்த வாழைத்தாருங்க. வீட்டுக்கு வந்து சைக்கிளில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆளுக்கு இந்த நான் மொத்தம் 4 சீப்பு தாங்க இருந்துச்சு. 4 சீப்பு வந்து வெட்டி வச்சாச்சு. ஆளுக்கு ரெண்டாக வந்து எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் சொன்னாங்க. காசுக்கு வந்து வித்தரலாம், ஒரு காய் வந்து 10 ரூபான்னு வந்து விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வேண்டாம், மொத வாழைத்தார் வந்து சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆளுக்கு 4 4 பழமாக கொடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஆளுக்கு ரெண்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெட்டி வச்சிட்ருக்கோம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டு மரத்தில் இருக்கிற நெல்லிக்காய். இதுவும் அப்படி தான். நம்ம என்ன தான் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலும் கூட நம்மளோட மரம், நம்ம வீட்டில் இருக்க மரம், நம்ம வளர்த்துன மரம், அதிலிருந்து ஒரு காய், ஒரு பழம், ஒரு பூ எது பறித்தாலும் சரி, அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். பொதுவாக வந்து நெல்லிக்காய் வந்து பெருசாகிற வரைக்கும் விட்டு எல்லாம் சாப்பிடுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி பிஞ்சிலேயே வந்து பொறிச்சு சாப்பிட்ருவேங்க. ஏன் அப்படின்னா பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா வந்து பல்லு கூசும், புளிக்கும், சம்டைம்ஸ் சாப்பிட முடியாது. ஆனால் இந்த பிஞ்சு நெல்லிக்காயை சாப்பிட்டா மொத்தமாக அப்படியே அந்த கொட்டையோடு அப்படியே சாப்பிட்றலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் உப்பு மிளகாத்தூளெல்லாம் வச்சு சாப்பிட்டா சொல்கிறதுக்கு வந்து வார்த்தையே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. அப்படியே மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் அழுத்திட்டு போயிடுங்க. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்த்தீங்களா, எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து நெல்லிக்காய் வந்து பொரித்து கொடுத்துட்ருக்காங்க. இது எங்கள் அப்பாவும் பொரித்து கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் வந்து அப்பா அம்மாவோட பாசம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you.